ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூபர் அப்புறம் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர், நம்ம எல்லாத்தையும் சிரிக்க வச்சுட்டு இருந்த ஒரு பர்சன், அவர் தான் வேற யாரெல்லாம் rahulkitty அப்படிங்கிறவங்க இப்போ நம்மக்கிட்ட இல்லை. ஒரு பைக் விபத்தில் அவங்க வந்து இறைவனடி சேர்ந்துட்டாங்க. இது கேட்கும்போது எல்லா யூடியூபர்ஸுக்கும் ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. அவர் வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா யாரையுமே ஹர்ட் பண்ணாமல் அவர் தனியாக சிங்கிள் ஆளாக இருந்து எல்லாத்தையுமே சிரிக்க வச்சுட்டு இருப்பவர் தான். குழந்தைகள்லேருந்து பெண்கள்லேருந்து நம்ம காலேஜ் பசங்க எல்லாருமே இவரோட ஃபேன்ஸ் பார்த்துக்கோங்க. இவரோட சிரிப்புக்கு அவங்கெல்லாம் அவ்வளோ ரசிகர் ரசித்து பார்ப்பாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையட்டும். இவரோட உயிர் வந்து பைக் விபத்தில் அதில் தாங்க போயிருக்கு. ஒரு சின்ன விஷயம், எல்லாரும் பைக்கில் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. இது ரொம்ப டிராஃபிக்கான உலகமாகி போச்சுப்போம். எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. சில பேர் காரில் வேகமாக வரலாம், நம்ம பைக்கே ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் ஆகலாம், பிரேக் பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ எப்போவுமே கொஞ்சம் மெதுவாகவே போங்க. ஹெல்மெட் ரொம்ப அவசியம், முக்கியம். நம்ம rahulkitty கூட பைக் விபத்தில் தான் இதாயிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களோட குடும்பத்தை எல்லாத்துக்கும் நம்ம சேனல் சார்பாக ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிடுவோம். சொல்லும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன நான் சிரிக்க வைக்கிறவங்க எல்லாருமே கடவுள் சீக்கிரமாக கூப்பிட்டுருந்தாரு. அதை நினைக்கும் போது ரொம்ப சங்கடமாகவே இருக்குது. சரி, என்ன செய்ய, எல்லாருக்கும் விதின்னு ஒன்று இருக்குது. அது நடந்தே தீரும், யாராலையும் மாற்ற முடியாது. இனிமே நீங்கள் இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்கக்கூடாது. எல்லாருமே கொஞ்சம் பைக்கை மெதுவாக ஓட்டுங்க, பார்த்து கவனமாக ஓட்டுங்க. ஹெல்மெட்டு ரொம்ப ரொம்ப அவசியம். நமக்குன்னு குடும்பம்னு ஒன்று இருக்குது, அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சு பைக்கில் ஓட்டுங்க. நம்ம சேனல் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.